கோதாம் த
த த தை தாம் த த தை த த கு த த கு தாம் த த
த த தை த த த தை ப த கோத த கோத ப த
குத்த கிட்ட கிண்ண குத்தாம் தொங்க தங்கொக்க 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 தீதாம்
குத்த கிட்ட கிண்ண தொங்க தக்குத்தாம் தொங்க தங்கு கோதம் கு கோதம் கோதத்தா
திரு கிட கிட தகதி கொந்தரை கிட கிட தகதி கொந்தொங்க
திருகிட கிடதகது கிட கிடதகது குத்தொங்க
ஹரி திரு மருகனை விக்ன விநாயக வினை கெட அருளிய கணபதி ஜெய ஜெய.
ஹரிதிர மருகனே விக்ன விநாயக வினை கெடருடைய கணபதி ஜெய ஜெய.
கிட்ட உதர கடன் ஜெய ஜெய.
ரீகிட உதர கட
கவி கை துதி கை யானை முக தவ
கதை கை துதி கை யானை மோகதவ
தொங்கிட கிட தகதி தொங்க தேவர்கள் கணபதி
தொங்கிட கிடதகதற்கு தொங்க தேவர்கள் கணபதி
நம் கிட கிட தகதி தொங்க கணபதி கௌதுவம்.
நம் கிடகிடதகதுக்கு தொங்க கணபதி கௌதுவம் கற்றவர் இணையற முக்குருதாம் முக்குருதை தகுதே குத கிட்டம் தொங்கிட கிடதகிட தங்கி கிடதகது த த த தாம் த த த.
நன்றி. அடுத்து வருவது விநாயகனே வினை தீர்ப்பவனே என்ற பாடலுக்கு பிஞ்சு குழந்தைகள் தங்கள் முதல் நடனத்தை உங்கள் முன்னே நிகழ்த்த இருக்கிறார்கள். இந்த குழந்தைகளுக்கு பலத்த கைதட்டலுடன் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். Exclusive for Pollachi Thiruvizha. This is their first performance. Please give them a big, big hand of applause.
விநாயகனே வினை தீர்ப்பவனே. விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேடமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேழமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேழமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஏ குணாநிதியே குருவே சரணோ. ஆ ஆ குணாநிதியே குருவே சரணோ. குறைகள் கலைய இதுவே தருணம், குறைகள் கலைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேடமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. வினை தீர்ப்பவனே.
உமாபதியே உலகம் என்றார் ஒரு சூற்றினிலே பலமோ வந்தார். உமாபதியே உலகம் என்றார் ஒரு சூற்றினிலே பலமோ வந்தார். கணநாயகனே மாங்கனியே உண்டார். கணநாதனே மாங்கனியே ஒன்றாய் கதிர்வேலவனின் கருத்தில் நின்றார். கதிர்வேலவனின் கருத்தில் நின்றார். விநாயகனே வினை தீர்ப்பவனே வேளமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. வினை தீர்ப்பவனே விநாயகனே வினை தீர்ப்பவனே வினை தீர்ப்பவனே வினை தீர்ப்பவனே வினை தீர்ப்பவனே வினை தீர்ப்பவனே.
நன்றி. அடுத்து வருவது கலியுக வரதன் என்ற முருகப்பெருமானின் பாடலுக்கு நடனமாட வருகிறார்கள் பொள்ளாச்சி நவரச நாட்டியாலயா பள்ளி மாணவிகள்.
Sunday morning eleven o'clock நடக்க இருக்க கறி விருந்தோட டிக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் இப்போ லைவாக கிடைச்சிட்டு இருக்கு. கறி விருந்தோட டிக்கெட்ஸ் வேணுங்கிறவங்க வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். It's just four double nine.
வேலவா வேலவா என்ற முருக
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
சக்திவேல் முருகனுக்கு
ஞானவேல் முருகனுக்கு.
ஹரஹரோஹரா. வேலவா வேலவா வேல் முருகா, சண்முகா சரவணா முருகா முருகா, சண்முகா சரவணா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா, முருகா வேலவா வேலவா வேல் முருகா, வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா. வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா, வேலவா வேலவா வேல் முருகா. வள்ளி மணவாளா குந்தரி மணவாளா, வள்ளி மணவாளா குந்தரி மணவாளா, குஞ்சரி மணவாளா குஞ்சரி மணவாளா குஞ்சரி மணவாளா குஞ்சரி மணவாளா. வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வண்ண வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா, வேலவா வேலவா வேல் முருகா. சூராதி சூரா சுப்பிரமணிய தேவ, சூராதி சூரா சுப்பிரமணிய தேவ, சண்முகா சரவண முருகா முருகா, சண்முகா சரவண முருகா முருகா, சண்முகா சரவண முருகா முருகா, சண்முகா சரவண முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா முருகா, வேலவா வேலவா வேல் முருகா வேல் முருகா ஹர வேலாயுதா ஹர, வேல் முருகா ஹர வேலாயுதா ஹர, வேல் முருகா வேலாயுதா முருகா முருகா, வேல் முருகா வேலாயுதா முருகா முருகா, வேல் முருகா வேலாயுதா முருகா முருகா, வேல் முருகா வேலாயுதா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா, வேலவா வேலவா வேல் முருகா. கந்தனுக்கு ஹரோஹரா, குமரனுக்கு ஹரோஹரா, முருகனுக்கு ஹரோஹரா, வேலனுக்கு ஹரோஹரா, கந்தனுக்கு ஹரோஹரா, குமரனுக்கு முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா.
நல்ல ப- பலத்த கர- கரகோஷம் கொடுங்க. இல்லைன்னா முருகனே வந்து வேல் எடுத்து கண்ணை குத்திடுவாரு. தயவு செய்து நல்லா சத்தமா கிளாப் பண்ணுங்க.
நன்றி. அடுத்து வருவது பால் காவடி பன்னீர் காவடி என்று காவடி எடுத்து நடனமாட வருகிறார்கள் பொள்ளாச்சி நவரச நாட்டியாலயா பள்ளி மாணவிகள்.
This moment, I would like to thank the sponsors, Shakti Group, Sri Kumaran Tanga, Tanga Maligai, Udaya Krishna Asal Nei, V V D M Technologies, Lulu Hypermarket, and Sri Visalam Chit Fund. Thank you so much, sponsors. Come on. மக்களே, come on. Clap. All of you clap. Cheer, cheer the crowd. சத்தம் பத்தல. Come on, மக்களே, dance. Come on, hey.